சிந்துஜாட பிள்ளைய வந்து அவட அம்மா வந்து they are mentally now in very stress. என்ன கவலைன்னு சொன்னால், நீங்கள் போய் மரியராஜன அந்த மாமியை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறது, மிஸ்டர் செந்தூரன், டாக்டர் செந்தூரன், அது that's fine. Unfortunately நீங்கள் போய் அந்த பிள்ளையை தயவு செய்து கொண்டு போக வேண்டாம். உங்களுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களுக்கு காசு சேர்க்கிற ப்ரோக்ராம்ஸுக்கும் சிவரன் உங்கண்ட நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கம் நின்று அடிச்சிட்டீங்க, அல்ல கழுத பல்டி அடித்த மாதிரி அடித்ததுக்கெல்லாம் கொஞ்சம் ஹாஷாக தான் இதை சொல்கிறேன். ப்ளீஸ் அந்த ஏரியாவில் யாராவது எல்லாம் பிடிகள் இருந்தால் கொஞ்சம் அந்த வீட்டை பார்த்து கழுத்துக்கோ. இவன் ஆளாளுக்கு போய் பப்ளிசிட்டி எடுக்கிறதுக்கான இந்த பிள்ளையை கொண்டு போய் டஸ்ட்டுக்கு வச்சு எனக்கு ஆகலும் மனம் நொந்த விஷயம் என்ன விஷயம்ண்டா, இன்றைக்கு நான் ஜெயிலில் வந்தனோ அதுக்கு பிறகு என் லோயர் வந்து சொன்னவர் வந்து கோர்ட்ஸ் வந்து கண்டம் ஆஃப் கோர்ட்ஸ் வந்துடும், அதால் நாங்கள் போவோம் வேறு எங்கேயாவது ஓடுவோம் வழியால் ஓடி காரில் அங்கே இங்கெல்லாம் சுற்றி கடைசியாக புனித சார் என்ன கிரவுண்டில் கொண்டு இறக்கி விட்டு ஆக்கள் வந்து என்ன சியர் பண்ணினது வந்து அந்த விஷயத்தில் நான் எனக்கு அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. பட் கவலையான விஷயம் என்ன சொன்னால், அந்த இடத்துல பிள்ளையை கொண்டு வந்தது எனக்கு கோபம் வந்தது. இதே எந்த ஒய்ஃப் என் அம்மா அம்மா மாமே சிம்பிளாக சொல்கிறேன், என் மகன் பிறந்து 6 மாதம் வரைக்கும் என் அம்மா வந்து வீட்டு கதவடியிலேருந்து தான் பார்த்துட்டு போனவன், அதாவது ரூம் கதவுல பிள்ளைய எக்ஸ் ஒய்ஃப் பார்த்து கொண்டு நினைக்கிறேன். பிள்ளைய வந்து நான் எக்ஸ் ஒய்ஃபையே தொட விட்டதில்லை, நான் தான் எல்லாம் செஞ்சேன். நான் ஏனென்றால் இந்த டைம் ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்தால் டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, இம்யூனிட்டி என்ற சாமானே இப்போ இருக்காது. தனியாக வந்து நாங்கள் ஃபார்முலா ஃபீடிங்கில் தான் அந்த பிள்ளை இருக்குது. அதை தவிர பிரஸ்ட் ஃபீடிங் இல்லை, இம்யூனோகுளோபின் என்ற ஏ என்ற சாமானே இல்லை. So she is a healthy child, he is a healthy child. இந்த டைம் உங்களோட ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களோட பிரிண்ட் பண்ணி போட்டு ப்ரைஸில் வந்திருந்து அதை போஸ்டரில் கட்டி போட்டு நான் தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லி பின்னேரம் வரைக்கும் வந்தா அப்போ நான் ஜெயிலில் ஏடாப்பா 5 நாள் இதில் ஜெயிலர்ஸ் இருப்பாங்க, பார்த்து கொண்டிருப்பாங்க. 5 நாள் ஒரு மிக்சர் பேக்கெட்டும் பச்சை தண்ணியும் தான் இன்னும் நின்ற ஆக்களுக்கே தெரியும். நீங்கள் தயவு செய்து உண்ணாவிரதம் இருக்கிறேன்டா செந்தூரன் வாங்கோ, நானே ஸ்டார்ட் பண்ணி வச்சு போட்டு சுற்றி வர விறகு கட்டையை மடக்கி வச்சு வரேன், எப்படி வசதி. ப்ளீஸ் சும்மா வந்து சீன் போட்டு நீங்கள் அடுத்த எலெக்ஷனுக்கு போகணுன்றதுக்காண்டி ஏதாவது செய்து நானே எலெக்ஷனுக்கு போகிறதா இல்லையாண்டு என்ன என்று தமிழ் மக்கள் சொல்லாமல் நான் டிசைட் பண்ணிட்டேன். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்களோட இந்த ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளையை தூக்க வேண்டாம். நான் நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன், சரிதானே? பிள்ளைய எடுத்துகிட்டு போயிடுவேன். உங்களோட ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளையை கொண்டே வச்சு நான் இப்போ மிஸ்டர் டலிமாட்டையும் கோல் அடித்து சொன்னேன். நான் அவையோட அண்ணாமாருக்கும் என் அம்மாக்கும் நான் அடித்து சொல்லுறேன். நான் சொல்ல சொல்லி சொன்னேன். நான் அவே போக சொன்னேன். நான் ப்ரோக்ராம் இவே உங்கள்கிட்ட அந்த இனி இந்த பொதுமக்கள் அமைப்பு அது இது என்று போய் நீங்கள் எல்லாம் செய்வீங்க தானே ஒரு ப்ரோக்ராம்ஸ் கொஞ்சம் எலெக்ஷன் டைம் தானே ராசா, அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த ரெண்டு அண்ணாமார் இருக்கிறாங்க ஹெல்த்தியான பாய்ஸ், அவங்க வந்து சிந்து ஜாட அக்காவும் தம்பின்னு சொல்லி அவையே கூட்டிகிட்டு போங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த அம்மா பிள்ளைய பார்க்குறா. பட் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் அந்த அம்மா கூட்டிகிட்டு போங்க. Because is the eye witness of the case. In case of அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபீவர் ஒன்று வந்து நாளைக்கு இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் அம்மாக்கோ அல்லது பிள்ளைக்கோ வந்து ஒரு வருத்தம் வந்தால் எங்கே கொண்டு அட்மிட் பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டலில். அங்கே ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லி எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்கன்னா யாழ்ப்பாணம் அல்லது வந்து கொழும்புக்கு. அங்கே அந்த பிள்ளை கொண்டு நடந்து இருந்தால் நாளைக்கு மாமி என்னுடைய பிள்ளையை எனது அனுமதி இல்லாமல் கூட்டி கொண்டு போய் ரோட்டு வழியெல்லாம் கொண்டு திரிஞ்சதால் என்னுடைய பிள்ளை வந்து ஏதாவது நடந்திருக்கிறது, ஆகவே மாமிக்கு எதிராக வழக்கு போடவும் உண்டு. இப்போ மாமியும் அன்னையும் திருப்பியும் ஒரு கிரிமினல் கேஸில் உள்ளுக்குள்ளே போவினம். அதால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த அடல்ட் என்றாலும் அந்த வீட்டில் கூட்டி கொண்டு போய் உங்கள்கிட்ட குரங்கு கூத்தாடுங்கோ, கழுதை கூத்தாடுங்கோ, கதிர வாகனம் எல்லாம் தந்து கழுத வாகனம் எல்லாம் தந்திருக்காங்க தான் எங்களோட படியால், ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த வாகனங்களை திரியுங்கோ, நீங்கள் போய் எல்லாம் செய்யுங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் அந்த பிள்ளைன்ற வீட்டில் போய் நான் ஒரு ஃபாதர்ன்னு போட்டு செல்ஃபி எடுக்கிறதோன்னு என்னட்ட கொண்டு வந்து கையில் தந்தவ. அப்போவும் நான் பேசினான், கூப்பிட்டு கேளுங்க, இப்போ இங்கே இல்லை வீட்டை போய்க்கல கொண்டு வந்து தலிமா இதை பார்த்து கொண்டு பாரு நினைக்கிறேன், அண்ணன் தம்பியும் மற்ற பார்த்து கொண்டு போயினா என்னட்ட கொண்டு வந்து பிள்ளை இருக்கு. நான் சொன்னேன் ஏன் வேண்டாம், தாரன்னா தாங்க நான் கொண்டு போகிறேன். எனக்கு ஒரு சின்ன விஷயம் இப்போ பிள்ளை வளர்க்குறது சரிதானே. ஒரு பிள்ளைய 10 வயசு வரைக்கும் தனி எந்த கையாலே வளர்த்து நான் ஒரு உதவியும் இல்லாமல் அம்மா அப்பாவும் இல்லாமல் நான் கொண்டு வளர்க்குறேன். பட் நீங்கள் வேற ஒருத்தருக்கும் இப்படி வீட்டை வந்து பிள்ளைய பார்க்குறது என்ன மிட் பை ஃபார் ஆல் வந்தவா அவாக்கும் கிளியராக சொல்லி விட்டுருக்கேன் நான் இன்ஸ்ட்ரக்ஷன். நான் ஒரு பீடியாட்ரிக் மெடிக்கல் ஆஃபீஸர் 2017 நான் இன்டர்ன் செய்த பீடியாட்ரிக்ஸில், அது சாந்தினி மேடத்தின் இன்டர்ன், எப்படி வசதி. அதை விட நான் வந்து எனக்கு பீடியாட்ரிக் வார்டில், அதுக்கப்புறம் என் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் வந்து பீடியாட்ரிக். அந்த டைமும் வந்து நான் அதோட நான் என் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வந்து சாவச்சல்ல எம்ஓ பீடியாட்ரிக் இது பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் மேடம் பார்த்து கொண்டிருப்பீங்க நான் எப்படி கான்ஃபிடென்ட்டாக மேனேஜ் பண்ணுறேன். அதால் ப்ளீஸ் அந்த பிள்ளையை வந்து ஒருத்தரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். Please don't do the ugly business with a child. You can do it with the family. They are adult and they will never suffer anything because of this public gathering unless அந்த பிள்ளையை வந்து personally it's my request, and if there is any kind hearted person, யாராவது நல்ல உள்ளமானாக்கள் இருந்தால் இந்த பிள்ளையை கூட்டி கொண்டு இங்கே வந்திருந்தால் தயவு செய்து ஒரு ஆட்டோவை பிடிச்சு திருப்பி அனுப்பி விடுங்கோ. கேட்குறேன், கேஸுகளை வேறு வேறு மாதிரியே ஆக்காதுங்க, பிளான் பண்ணி அந்த பிள்ளைகளை கொண்டு நடந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினா பிறகு வந்து போய் சொல்கிறது அந்த பிள்ளைக்கு நடந்தது காரணம் இவர் தான் அவர் தான் என்று சொல்கிறது, அதுக்கு பிறகு பிரச்சனை திருப்புறது, வேறு கேஸுகள் போடுறது, இப்போ நீங்கள் ஆல்ரெடி மரியராச்சையும் அந்த மாமியையும் பிரிச்சுட்டீங்க பிளான் பண்ணி மீடியா ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போய். பச்சை கொலையடா, ஏற்கனவே நடந்த கொலைக்கு மேலே திருப்ப திருப்ப கொலை செய்கிறீங்க. Thank you so much. இனி பொதுமக்கள் பார்த்துக்கொள்ள நினைக்கிறேன். மண்ணால் இருக்கிற நல்ல உள்ளம் படைச்ச ஒரு ஆம்பளைகள் வந்து இதை தயவு செய்து தடுங்கோ. இப்படி ஒரு குழந்தை பிள்ளையை கொண்டு போய் இவ கூத்தடிக்கிறது வந்து தெருக்கூத்தாடிகள் வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் செய்கிறதுல வந்து நான் உண்ணாவிரதம் செஞ்சிருந்தாடா அவங்க வந்து எல்லாம் ஓமண்டு செஞ்சிருந்தாலும் கூட மிச்சத்துக்கும் நான் இருந்த உண்ணாவிரத்துக்காண்டியே செத்து போயிருப்பேன் நான். சரிதானே? அது ஏற்கனவே இப்போ கூட ட்ரை பண்ணி கொண்டு கேட்க சின்ன ஆக்சிடென்ட், பட் இந்த காரில் ஒன்று முட்டையில் அது ஜஸ்ட் சின்ன இது. அது முதல் போட்டது இல்லை, முதல் போட்டது டாக்டருக்கு டிப்பர் அடிச்சுட்டாமன்னு சொல்லி இவனுங்களை லைவுக்கு வேற பண்ணுறானுங்க. Thank you so much. But இந்த கேஸுக்கு வந்து கௌசல்யா இந்த கேஸ் பார்க்குது. அதுக்குரிய கவுன்சில் ஆரண்டு நாங்கள் தேடி பிடிப்போம். அந்த கவுன்சிலுக்கு வந்து ஃபுல்லாக பே பண்ணுறதுக்கு வந்து ஃபாரின்ல யாராவது ஹெல்ப் பண்ணி வேணும்னு நினைக்கிறேன். நேராக என்னட்ட இல்லை, நேராக அவையோட கண்டாக்ட்லேயே அவைய நேராக அவைய கவுன்சில் யாருன்னு பார்த்து அவட சார்ஜ் எவ்வளோன்னு பே பண்ணணும். ஆறாவது ஒரு ஆள் பே பண்ணணும். அது நான் சம்மந்தமாக நான் என்னோட காய்ச்சி கொண்டிருக்கேன். பேர் வாட்ஸ்அப்பில் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. அவையோட நேராக கவுன்சிலை கனெக்ட் பண்ணி விடுறேன் பேமெண்ட்டுக்கு. எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அது கௌசல்யாவோட பேமெண்ட் என்னன்னு கேட்டு அவார்டு பேமெண்ட்டுக்கு வந்து நான் அரேஞ்ச் பண்ணி விடுறேன். அவார்டை பேமெண்ட்டை வந்து யாரோ ஒரு இன்னொரு ஆள் வந்து அவார்டை பேமெண்ட்டை கொடுங்கோ. மற்றபடி இதுக்கு மேலேயும் நீங்கள் விட்ரோ பண்ணணும்னு சொன்னால் மன்னாருக்கு வர வேண்டியிருக்கும். எப்படி வசதி?